Hi viewers, welcome to Thibishka's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரெசிபி மரவள்ளி கிழங்கு அல்வா. மரவள்ளி கிழங்குன்றது சென்னை பக்கம்லாம் ஆல்வெளி கிழங்குன்னு சொல்லுவாங்க. இந்த ஆல்வெளி கிழங்குல இன்னைக்கு அல்வா செய்ய போறோம். இதுக்கு தேவையான இன்கிரீடியன்ஸ் என்னன்றதை பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் மரவள்ளி கிழங்கு எடுத்துக்கணும். மரவள்ளி கிழங்க மேல நல்லா தோல் சீவிட்டு, நல்லா வாஷ் பண்ணி தோல் சீவிட்டு ரெண்டா கட் பண்ணி உள்ள இருக்கிற நரம்பு எடுத்துடணும். உள்ள இருக்கிற நரம்புனா இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கிழங்குக்கு நடுவுல இந்த மாதிரி நரம்பு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நரம்பு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நரம்பு இருக்கிறத நம்ம எடுத்துடணும். எடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த கிழங்க நம்ம நல்லா காய் துருவுற இந்த துருவுறதை வச்சு நம்ம நல்லா துருவணும். நான் இந்த மாதிரி ஏற்கனவே துருவி ஒரு டம்ளர் அளவுக்கு ஆழ்வெளி கிழங்கு எடுத்து வச்சிருக்கேன். நல்லா துருவுன ஆழ்வெளி கிழங்கு. தேவையான மற்ற பொருட்கள்: பால் ஒரு டம்ளர் அளவு ஆழ்வெளி கிழங்கு துருவி வச்சிருக்க ஆழ்வெளி கிழங்குக்கு ரெண்டு டம்ளர் அளவுக்கு பால் எடுத்து வச்சிருக்கேன். அடுத்தது நெய், அதுக்கப்புறம் முந்திரி பருப்பு, திராட்சை, ஏலக்காய் பொடி ஒரு ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, கேசரி பவுடர் தேவையான அளவு, சர்க்கரை ஒரு கப்புக்கு ஒரு கப்பு, ஒரு கப்பு ஆழ்வெளி கிழங்குக்கு ஒரு கப்பு சர்க்கரை. நான் ஒரு டம்ளர் நிறைய ஆழ்வெளி கிழங்கு துருவி வச்சிருக்கேன். இந்த ஒரு டம்ளர் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கணும். இப்போ நம்ம மரவள்ளி கிழங்கு அல்வா எப்படி செய்யறதுன்றதை பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஒரு வானொலி எடுத்து வச்சுக்கிட்டேன். இதை வானொலி தண்ணி இல்லாமல் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் இதில் நெய் ஆட் பண்ண போகிறோம். நெய் நான் ஃபர்ஸ்ட் இப்போ வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்க்குறேன். அப்புறம் போக போக நாங்கள் கலரும் போது நம்ம இன்னும் கொஞ்சம் நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் சூடானதுக்கப்புறம் நம்ம இதில் ஆழ்வெளி கிழங்கு துருவி வச்சிருக்க இந்த மரவள்ளி கிழங்கை இதில் நம்ம ஆட் பண்ண போகிறோம். மரவள்ளி கிழங்கை எண்ணெயில் போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கணும். ஃபர்ஸ்ட் வதக்குறது நம்ம வந்து ஒரு மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நல்லா வதக்கிக்கணும். எடுத்த உடனே ஸ்டவ் ஹைல வைக்கக்கூடாது. நம்ம மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நல்லா நெய்யில இந்த மரவள்ளி கிழங்கு துருவி வச்சிருக்கிறத நம்ம நல்லா வதக்கிக்கணும். இப்போ டூ டு த்ரீ மினிட்ஸ் நம்ம இதை நல்லா வதக்கினா போதும். நல்லா வதங்கி சுருண்டு வந்தக்கப்புறம் இதை நம்ம பால் ஊற்றி வேக வைக்க போகிறோம். டூ டு த்ரீ மினிட்ஸ் நீங்கள் கணக்கு வச்சுக்கோங்க. டூ டு த்ரீ மினிட்ஸ் இது நல்லா வதங்கணும். நெய்யில் வதங்கினதுக்கப்புறம் இப்போ நம்ம இதில் பால் சேர்த்துக்கலாம். பால் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு டம்ளர் அளவு மரவள்ளி கிழங்குக்கு ரெண்டு டம்ளர் அளவு பால். இதை நான் ஏற்கனவே மெஷர் பண்ணி வச்சிருக்கேன், அளவு எடுத்து வச்சிருக்கேன். ரெண்டு டம்ளர் பால் இதில் நம்ம சேர்த்துக்கலாம்.
பால் சேர்த்து இது வந்து நல்லா இப்போ வேக வைக்க போகிறோம். இதில் மரவள்ளி கிழங்கு நல்லா வேகணும். வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், ஒரு ஃபைவ் மினிட்ஸாவது ஆகும். ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வேகணும். இப்போ இந்த கிழங்குல பால் சேர்த்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வேகணும். இந்த ஃபைவ் மினிட்ஸ் இந்த கிழங்கு வேகிறதுக்குள்ள நம்ம முந்திரி திராட்சையை நெய்யில் வறுத்து வச்சுக்கலாம். இப்போ இதில் முந்திரி ஆட் பண்ணிக்கலாம். நெய் நல்லா சூடானதுக்கப்புறம் முந்திரி சேர்த்துருக்கேன். முந்திரி நம்ம நல்லா வறுத்துக்கலாம். முந்திரி வறுத்தாச்சு. இப்போ நம்ம திராட்சையை வறுத்துக்கலாம். இப்போ இந்த மரவள்ளி கிழங்கு நல்லா பாலோட மிக்ஸ் ஆகி எப்படி நல்லா வெந்துருச்சு பாருங்க. இது வந்து ஒரு five minutes four to five minutes ஆகும். நீங்கள் இதை அப்படியே விட்டுறக்கூடாது, கொஞ்சம் கலரிட்டே இருக்கணும். விட்டிங்கன்னா அடி பிடிச்சிரும். அதே மாதிரி மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு, இல்லை லோ ஃப்ளேமில் கூட வச்சுக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கை விடாமல் கலரிட்டே இருக்கணும். இப்போ நம்ம இதில் சர்க்கரை ஆட் பண்ண போகிறோம். சர்க்கரை நான் இப்போ ஃபர்ஸ்ட் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு சர்க்கரை ஆட் பண்ணுறேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு கப்பு அளவுக்கு ஒரு கப்பு ஒரு டம்ளர் அளவுக்கு நான் ஆல்வெளி கிழங்கு எடுத்திருந்தேன். அதுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு இதில் நான் இப்போ சர்க்கரை சேர்த்துட்டேன். சர்க்கரையை சேர்த்து நம்ம நல்லா கலரிட்டே இருக்கணும். இதில் இப்போ நான் கொஞ்சோண்டு உப்பு ஆட் பண்ண போகிறேன். கொஞ்சம்னா ரொம்ப கொஞ்சம், அது வந்து டேஸ்ட்டுக்காக தான். ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணால் போதும். உப்பு பாருங்க, ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணால் போதும். இப்போ உப்பு ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா கலந்துட்டு இதில் வந்து ஏலக்காய் தூள், ஏலக்காய் பொடி ஆட் பண்ண போகிறோம். ஏலக்காய் பொடி வந்து நான் சர்க்கரையோட ஏலக்காய் சேர்த்து நல்லா பொடி பண்ணி வச்சுருக்கேன் ரெடியாக. இது வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் இதில் சேர்த்தாச்சு. இதையும் சேர்த்து நம்ம நல்லா கலக்கணும். இப்போ இதில் நம்ம வந்து கேசரி பவுடர் ஆட் பண்ண போகிறோம். நான் வந்து லெமன் எல்லோ கலர் எடுத்திருக்கேன். இதுக்கு கொஞ்சம் கூட நிறையவே போட வேண்டியது இருக்கும். நிறையனா ரொம்ப நிறைய இல்லை, நம்ம ஒரு டூ பிஞ்சஸ்லேருந்து three pinches of kesari powder, அந்த கலர் பவுடர் எடுத்துட்டு நான் இதை வந்து பாலில் மிக்ஸ் பண்ணி கரைச்சி இந்த மாதிரி வச்சுருக்கேன். இதை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம இப்போ இதை நல்லா கலரணும். இது வந்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நம்ம வந்து கைவிடாமல் கலர்ற மாதிரி இருக்கும்.
இப்போ நான் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இதை வந்து நல்லா கலரி இருக்கேன். பாருங்க, முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும். நம்ம கடாயில் ஒட்டாமல் இது நல்லா வந்து சுருண்டுட்டு வரும். இன்னும் கூட ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இதை வந்து கலரணும். ஆனால் ஃபைவ் மினிட்ஸில் முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். இப்போது செவன் மினிட்ஸ் ஆயிருக்கு. நல்லா நான் கலரி விட்டுட்ருக்கேன். இப்போது நம்மளுக்கு இது லேசாக நம்மளுக்கு பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா, அடி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம இன்னும் கொஞ்சம் கூட இதில் நெய் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு நீங்கள் வந்து நெய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் இதில் சேர்க்க போகிறேன். இப்போ வந்து இது டென் மினிட்ஸ் ஆயிருக்கு. நல்லா கலரியாச்சு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு இதோட கன்சிஸ்டன்சி தெரியும். நல்லா ஒட்டாமல் வரணும். இது இந்த அல்வா வந்து நம்ம ஸ்லேஸ்லாம் போட முடியாது. கட் பண்ணி இந்த துண்டு துண்டாலாம் நம்ம வந்து போட முடியாது. இது வந்து திருநெல்வேலி அல்வா மாதிரி அப்படியே நம்ம கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இது ரொம்ப வந்து டேஸ்ட்டாக இருக்கும். வித்தியாசமான ஒரு ரெசிபி இது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் எல்லாருமே கண்டிப்பாக இது செஞ்சு பார்க்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இப்போது இதில் வந்து வறுத்து வச்சுருக்க முந்திரியும் திராட்சையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ஒன்றா நல்லா சேர்த்து கலரிட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான், மரவள்ளி கிழங்கு அல்வா தயாராகிடுச்சு. இப்போ மரவள்ளி கிழங்கு அல்வா ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப டேஸ்டாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for watching this video. வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன்.